தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று கொடியங்குளம் நினைவு தினம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று கொடியங்குளம் நினைவு தினம். கொடியங்குளம் கலவரம் நடைபெற்று இன்றோடு இருபத்தொன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இந்த கலவரம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இறுதி வாக்கில் தென்காசி அருகே வீரசிகாமணி என்ற கிராமத்தில் தேவர் சிலை உடைக்கப்பட்டது. இதன் எதிரொலியாக நடைபெற்ற கலவரத்தில் அப்படியே அந்த கலவரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பரவியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கொடியங்குளம் என்ற ஒரு கிராமம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் அதிகம் வசிக்கின்ற கிராமம், செல்வந்தர்களாக உள்ள கிராமம். தமிழ்நாட்டிலேயே தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிக செல்வாக்கோடு செல்வந்தர்களாக இருக்கின்ற ஒரே கிராமம் கொடியங்குளம். இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர் அங்கே வசித்தனர். நூற்றி ரெண்டு பேர் வெளிநாடுகளில் இருந்தனர். நாற்பது பேர் தங்களுடைய வளைகுடாவிலிருந்து விடுமுறைக்காக ஊர் திரும்பியிருந்தனர். இந்த சூழ்நிலையில் காவல்துறையினர் அந்த ஊரை சோதனையிட வேண்டும் என்று சொல்லி காவல்துறையினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அங்கே உள்ளே நுழைந்தனர். ஊர் தலைவரான கணபதியை கடுமையாக தாக்கினர். மேலும் அங்குள்ள இளைஞர்களையும் அடித்து நொறுக்கினர். காவல்துறை வருவதை முன்பதே அறிந்து கொண்ட ஆண்கள் கிராமத்தை விட்டு வெளியேறி சென்று விட்டனர். பெண்களை குறிவைத்து தாக்குதல் நடைபெற்றது. காவல்துறையினர் அத்துமீறலில் ஈடுபட்டனர். அதாவது பெண்களுடைய தாலிகள் பறிக்கப்பட்டன. பெண்கள் வீடுகளுக்குள் போய் ஒளிந்து கொண்டார்கள். அவர்களை அடித்து அவர்களுடைய தாலிகள் பறிக்க பறிக்கப்பட்டன. அவர்களுடைய வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டன. வீட்டில் இருந்த தங்க நகைகளை பிடுங்கிச் சென்றார்கள் காவல்துறையினர். காவல்துறையினர் தங்க நகைகளை பறித்து சென்றனர் பறித்து சென்றனர். மேலும் கிராமத்தில் இருந்த குடிநீர் எடுக்கும் கிணறில் விஷத்தை கலந்தனர். மலத்தை அள்ளி கொட்டினர். காவல்துறை ரொம்ப கொடூரமாக அந்த அந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்க. இதை விட என்ன விஷயம்னா, அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பன்னீர்செல்வம் அவர் வந்து கையில் பெரம்பெடுத்து அடித்தாரு அப்படின்றாங்க மக்கள். அவரே கையில் பெரம்பெடுத்துட்டு அடித்தாங்க அப்படின்னாங்க. கொடூரமாக காவல்துறை நட அந்த ஊரில் தன்னுடைய அத்துமீறலை காண்பித்தது. அந்த கிராமம் சூறையாடப்பட்டது. கொடியங்குளம் கிராமம் சூறையாடப்பட்டது, அடித்து நொறுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்க. சிபிஐ விசாரணை கோரினாங்க, கோரல. கோமதி நாயகம் சொல்லிட்டு ஒரு நபர் கமிஷன் வச்சாங்க. அந்த கமிஷன் வந்து காவல்துறைக்கு சாதகமாக தான் வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சு. அந்த கமிஷனில் என்ன சொல்லுது, கொடியங்குளம்குள்ள போய் சோதனை நடத்தின நடத்தினதில் தவறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. அது போக அங்கே அத்துமீறலெல்லாம் ஈடுபடலை காவல்துறை அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆக கொடியங்குளம் கிராமம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளானது. அங்கே உள்ள ரேஷன் கடையை கூட விற்பனையாளரை அடித்து நொறுக்குனாங்க. ரேஷன் கடையில் இருந்த பொருட்கள் மேலே கூட மணெண்ணெய் அள்ளி ஊற்றுனாங்க காவல்துறை. அந்த அளவுக்கு வந்து அராஜகம் இருந்துச்சு. இதில் என்ன விஷயம்னா, காவல்துறையில் இருக்கிற தேவர் சமூகத்தை செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அடித்து நொறுக்குனாங்க. பத்தலைன்னு சொல்லிட்டு அழகு செக்யூரிட்டி சர்வீசஸ்னு ஒரு தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்திலிருந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களை அழைத்து வந்து அங்கே தாக்குதல் நடத்தினாங்க. அதுதான் அது. அது நடைபெற்ற தேர்தலில் வந்து அது அதிமுக படுதோல்வி அடைந்தது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த பிரச்சனையை எழுப்பினாப்புல அவர் வந்து சுயேட்சையாக நின்று அந்த ஒட்டப்பிடாரம் தொகுதியில் வந்து அவர் வந்து வெற்றி பெற்றார். இதில் என்ன விஷயம்னா, அன்றைக்கி அந்த கொடியங்குளம் கலவரம் இன்னைக்கு காவல்துறை அத்துமீறலில் ஈடுபட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி ஜெயலலிதாவின் தோழியாக இருந்த சசிகலா அந்த அம்மா வந்து கள்ளர் சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய சாதி வெறி தான் இதுக்கு காரணம். ஆமாம், சசிகலாவுடைய சாதி வெறினால தான் அன்னைக்கு வந்து கொடியங்குளம் கிராமம் அடித்து நொறுக்கப்பட்டது. ஆமாம், ஒரு தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திட்டு சசிகலா வந்து அன்னைக்கு அந்த செயலை செஞ்சாங்க. இன்னைக்கு சசிகலா இருக்கிற இடமே தெரியல, காணாமல் போயிட்டாங்க. அவங்க சொந்த சாதிக்காரங்களே போடா அப்படின்னு தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு அரசியல் அனாதையாக தெரியுது. ஊர் பூரா ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்குது. நான் அதிமுகவை நான் வந்து ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன்னு ஊர் பூரா பிச்சை கேட்குது. அன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் கிராமத்தை அடித்து நொறுக்குனவங்க வந்து அன்னைக்கு சசிகலாவுடைய சாதி வெறி தான் வந்து காரணம். ஆக இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் கொடியங்குளம் நினைவு தினத்தை அனுசரிக்கிறோம். ரொம்ப வேதனையான விஷயம். கனத்த இதயத்தோடு இதை பார்க்கிறோம். இனி வருங்காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும்.